என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகள், இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலம் பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்த வார்த்தை இந்த காலை வேளையில எபிரெயர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நாளில் உங்களுக்கு கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் குறைவை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில கடன் தொல்லைகளை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில இழப்புகளை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில சாபங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் அதெல்லாம் சரி செஞ்சு நீங்கள் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கப்பட்டு உங்களை பெருகவே பெருக பண்ணுவாராக. நீங்கள் இனி குன்றி போவதில்லை, இனி நீங்கள் நசுக்கப்படுவதில்லை, இனி நீங்கள் குறைவுபடுவதில்லை. கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமுடைய சந்ததிக்கும் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக ஈசாக்குடைய வாழ்க்கையில பார்க்கும்போது, ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, அவன் வாழ்ந்த நாட்களிலே அவன் வாழ்ந்த இடத்திலே ஒரு பெரிய ஒரு பஞ்சம் வந்துச்சு. விவசாயமே பண்ண முடியல, யாராலும் பண்ண முடியல. ஏன்னா ஒரு பலனும் இல்லை விவசாயத்தில், பூமி தன் பலனை கொடுக்கவில்லை. அப்போ வேதம் சொல்லுகிறது, அந்த காலத்திலே அந்த வருஷத்திலே, எந்த வருஷம்? பஞ்சம் உள்ள வருஷத்திலே ஈசாக்கு விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். எல்லாருக்கும் ஒரு பலனும் இல்லை, போட்ட விதைகள் பலனை கொடுக்கவில்லை, செடிகள் முளைக்கவில்லை. ஆனா ஈசாக்குக்கு மாத்திரம் பாருங்க, அந்த பஞ்ச காலத்துல அவன் விதை விதைக்கும் போது அங்கே நூறு மடங்கு பலன் அடைந்தான். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த வாக்குத்தத்தம், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இன்றைக்கு அதே வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் மட்டும் குறைவு நீங்கள் பார்க்கல, உங்களை போல தொழில் செய்கிறவங்களுடைய வாழ்க்கையிலும் குறைவை பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் இந்த வாக்குத்தத்தம் இன்றைக்கு நீங்கள் உரிமையாக்கி கொள்ளும் போது, ஆமென், பஞ்ச காலத்தை நிறுத்துகிறவர்களாக, தொழில் முடங்கி போன காலமாக இருக்கலாம், அந்த காலத்தை நிறுத்துகிறவர்களாக நீங்க மாறுவீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, உங்க தொழிலில் கர்த்தர் நூறு மடங்கு பிரதிபலனை கொடுப்பார். அந்த தொழில் வர்ஷிக்க போகிறது, தொழில் அபரிவிதமாய் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. பெருகவே பெருக பண்ணுவாராக. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.